நானே
தானானே தானானே தங்க மக தானானே.
அடிதானே தானே யாருடைய தானே.
தானானே தானானே யாருடைய தானானே.
அடி தானானே சொல்லுங்கம்மா தருவாளம்மா பாக்கியத்தை.
தானானே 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 தானானே.
அடியிடியுடன மழ ஒளிய இருகரையும் பெருகி வர.
தானானே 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 தானானே.
அடி பெரு கொஞ்சம் அம்மாதில பெண்கள் எல்லாம் நீராடி.
தானானே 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 தானானே.
அடி நீராடி நிதங்குளித்து நீலவர்ண பட்டுடுத்திய.
தானானே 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 தானானே.
அடி பட்டு மது பல வழங்க பாதசரஞ்சோதி மின்ன.
தானானே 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 தானானே.
அடி கருங்கடலோ செங்கடலோ கலந்து ஓடு நாட்டினில.
தானானே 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 தானானே.
அடி கருங்கடலே தண்ணியில கன்னி பெண்ணா வந்தவள.
தானானே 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 தானானே.
கன்னி பெண்ணா வந்தவள கன்னியாகுமரி காத்தவள.
தானானே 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 தானானே.
அடிவாளைகளோ சோலைகளோ வளங்கொழிக்கும் நாட்டினில.
தானானே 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 தானானே.
வளங்கொழிக்கும் நாட்டினில வயசு பெண்ணா வந்தவள.
தானானே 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 தானானே.
வயசு பெண்ணா வந்தவள சிவல பெரி காத்தவள.
தானானே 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 தானானே.
அடி உத்தமியா பத்தினியா உலகம் போற்றும் ஆனந்த வள்ளி.
தானானே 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 தானானே.
நம்ம ஆத்தாளோட நாம ஆத்தாளோட இந்த ஆத்தாளோட வாசலில முளைப்பாரி போட போறோம்.
தானானே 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 தானானே.
ஏமா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
இன்னும் நல்ல ஒரு குலவ இருகரையும் பெருகி வர.
இன்னும் நல்ல ஒரு குலவ இருகரையும் பெருகி வர.
முக்காலி மேலிருந்து முகூர்த்தமிட்டால் முப்பூடாது.
தானானே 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 தானானே.
நாற்காலி மேலிருந்து நாற்குளித்தா முத்தாரம்மா.
தானானே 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 தானானே.
ஊரு வழக்கப்படி உறவின் முறை செய்தபடி.
தானானே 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 தானானே.
நாட்டு வழக்கப்படி முன்னோர்கள் செய்தபடி.
தானானே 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 தானானே.
காலங்கர பார்த்தல்லவோ கணக்காக நாள் குறித்து.
தானானே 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 தானானே.
இந்த ஆத்தாளோட வாசலில முளைப்பாரி போட போறோம்.
தானானே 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 தானானே.
வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகை வகையா நாறு கொட்டான்.
தானானே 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 தானானே.
அடே வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து வளரும் பிள்ளா முத்து எடுத்து.
தானானே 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 தானானே.
நாங்க ஓலை கொட்டா ரெண்டு எடுத்து ஓடும் பிள்ளை முத்து எடுத்து.
தானானே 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 தானானே.
நம்ம ஆத்தாளுக்கு உகந்ததொரு அஞ்சு வகை தானியம்மா.
ஆத்தாளுக்கு உகந்ததொரு அஞ்சு வகை தானியமா.
நம்ம ஈஸ்வரிக்கு, ஆத்தா ஈஸ்வரிக்கு, இன்னைக்கு ஈஸ்வரிக்கு உகந்ததொரு ஏழு வகை தானியம்மா.
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு ஏழு வகை தானியமா.
உத்தமிக்கு உகந்ததொரு ஒன்பது வகை தானியம்மா.
உத்தமிக்கு உகந்ததொரு ஒன்பது வகை தானியமா.
பத்தினிக்கு, ஆத்தா பத்தினிக்கு, இந்த பத்தினிக்கு உகந்ததொரு 10 வகை தானியம்மா.
பத்தினிக்கு உகந்ததொரு 10 வகை தானியமா.
அடிக்கடல சிறுபயறு காராமணி பயறு.
கடல சிறு பயறு காராமணி பயறு.
மொச்ச சிறுபயறு முத்து மணி பயறு.
மொச்ச சிறு பயறு முத்து மணி பயறு.
தட்டாஞ்சிறு பயறு தங்க மணி பயறு.
தட்டாஞ்சிறு பயறு தங்க மணி பயறு.
பாசி சிறு பயறு பவள மணி பயறு.
பாசி சிறு பயறு பவள மணி பயறு.
எள்ளு விதை நெல்லு விதை ஏற்றமுள்ள பருத்தி விதை.
எள்ளு விதை நெல்லு விதை ஏற்றதொரு பருத்தி விதை.
வாங்கி வந்த தானியத்தை வாளியில ஊற விட்டோம்.
வாங்கி வந்த தானியத்தை வாளியில ஊற வச்சோம்.
நாங்க கொண்டு வந்த தானியத்தை குடத்திலையும் ஊற விட்டோம்.
கொண்டு வந்த தானியத்தை குடத்திலையும் ஊற வச்சோம்.
நாங்க அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற விட்டோம்.
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற வச்சோம்.
காப்பு கட்டி முளதொழிக்க கன்னிமார்கள் கூடி நிக்க.
தானானே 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 தானானே.
நாங்க கொயவனாறு சொல்லையில குளத்தோடு ரெண்டு எடுத்தோம்.
தானானே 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 தானானே.
விஸ்வரோட, இந்த ஒரு விஸ்வரோட, இந்த ஒரு விஸ்வரோட சொல்லையில வெள்ளியால ஓடு செஞ்சோம்.
தானானே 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 தானானே.
ஏ தட்டாறு இடத்திலையும் தங்கத்தால ஓடு செஞ்சோம்.
தானானே தானானே தானானே
தட்டாறு இடத்துலயும் தங்கத்தால ஓடு செஞ்சோம்.
தானானே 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 தானானே.
ஆடு மேய்க்கும் ஆயர்களை ஆட்டருவ கொண்டு வாங்க.
தானானே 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 தானானே.
மாடு மேய்க்கும் சிறுவர்களை மாட்டெருவ கொண்டு வாங்க.
தானானே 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 தானானே.
கம்ம தட்ட சோள தட்ட கணு கணுவா கொடி நறுக்கிய.
தானானே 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 தானானே.
நம்ம நாட்டாம படப்புலையும் நாத்து கட்டு ரெண்டு எடுத்தோம்.
தானானே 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 தானானே.
சொல்லி வச்ச வைக்கலில வைக்க கட்டு ரெண்டு எடுத்தோம்.
தானானே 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 தானானே.
வண்ண வண்ண ஓட்டுலையும் வைக்கோலையும் தான் பரப்பி.
தானானே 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 தானானே.
அந்த வைக்கோலுக்கும் மேலே எல்லாம் ஆட்டெருவ தான் பரப்பி.
தானானே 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 தானானே.
அந்த ஆட்டெருவே மேலே எல்லோ மாட்டெருவே தான் பரப்பி.
தானானே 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 தானானே.
அந்த மாட்டெருவு மேலே எல்லோ மணலு கொஞ்சம் தான் பரப்பி.
தானானே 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 தானானே.
வெள்ளி நல்ல ஓட்டுலையும் வேணும் மட்டும் வித விதைச்சோம்.
தானானே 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 தானானே.
பொண்ணு நல்ல ஓட்டுலையும் போதும் மட்டும் வித விதைச்சோம்.
தானானே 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 தானானே.
தங்க நல்ல ஓட்டுலையும் தகுந்த மட்டும் வித விதைச்சோம்.
தானானே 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 தானானே.
போட்ட மொள பொங்கி வர போடுங்கம்மா ஒரு குலவ.
தானானே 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 தானானே.
படிக்கும் பெண்ணா நீர் தொளிப்பா பட்டங்களும் பெற்றிடுவா.
தானானே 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 தானானே.
கன்னி பெண்ணா நீர் தொளிப்பா கல்யாணம் பார்த்திடுவா.
தானானே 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 தானானே.
பெரியோர்கள் நீர் தொளிப்பா பேரம்பேத்தி பார்த்தெடுப்பா.
தானானே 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 தானானே.
இருசி வந்து நீர் தொளிப்பா இந்திரனை வெற்றெடுப்பா.
தானானே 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 தானானே.
மகராசி நீர் தொளிப்பா மக்கள் நல்லா வாழ்வதற்கு.
தானானே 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 தானானே.
மலடி வந்து மொள தொளிப்பா மைந்தனையும் பெற்றெடுப்பா.
தானானே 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 தானானே.
அல்லேலேலேலோ பொடதில்லேலேலேலோ அல்லேலேலோ பொடதில்லேலேலேலோ
அல்லேலேலேலோ பொடுதில்லேலேலோ அல்லேலேலேலோ பொடுதில்லேலேலோ.
ஆவா வித போட்ட முத நாளு அல்லேலேலேலோ அவ முகங்கான ஆத்தா முகங்கான மறைந்திருப்பா தில்லேலேலேலோ.
அல்லேலேலேலோ பொடுதில்லேலேலோ அல்லேலேலேலோ பொடுதில்லேலேலோ.
ஆவா வித போட்ட ரெண்டா நாளு அல்லேலேலேலோ அவ லேசா தெரிந்திடுவா தில்லேலேலேலோ.
அல்லேலேலேலோ பொடுதில்லே அல்லேலேலேலோ பொடுதில்லேலேலோ.
அழகு அழகு ஆடு. ஆவா வித போட்ட மூணா நாளு அல்லேலேலேலோ. அவ முத்து ரத்தினம் ஆத்தா முத்து ரத்தினம் ஆத்தா முத்து ரத்தினம் போல இருப்பா தில்லேலேலேலோ.
அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ, அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ.
அவ வித போட்ட நாலா நாளு அல்லேலேலேலோ. அவ நாகரத்தினம் போல இருப்பா தில்லேலேலேலோ. அடே.
அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ, அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ.
அவ வித போட்ட அஞ்சா நாளு அல்லேலேலேலோ. அவ அழகா வளர்ந்திருப்பா தில்லேலேலேலோ.
அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ, அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ.
அவ வித போட்ட ஆறா நாளு அல்லேலேலேலோ. அவ ஆனை கட்டும் தூண போல தில்லேலேலேலோ.
அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ, அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ.
அவ வித போட்ட ஏழா நாளு அல்லேலேலேலோ. அவ எட்டி எங்க ஆத்தா எட்டி எங்க அங்க எட்டி எங்க வளர்ந்திருப்பா தில்லேலேலேலோ.
அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ, அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ.
ஆடே ஆடே. அவ வித போட்ட எட்டா நாளு அல்லேலேலேலோ. அவ எட்டு மட்டும் யாத்தா எட்டு மட்டும் இன்னைக்கு எட்டு மட்டும் வளர்ந்திருப்பா தில்லேலேலேலோ.
அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ, அல்லேலேலேலோ போடு தில்லேலேலேலோ.
அடி ஆத்தா வளர்ந்திருக்கும், ஐயோ ஆத்தா வளர்ந்திருக்கும், ஐயோ அழகதன கேளுங்கம்மா.
ஆத்தா வளர்ந்திருக்கா, ஆத்தா வளர்ந்திருக்கா, அழகதானே கேளுங்கம்மா.
அவ ஊட்டி அந்த மலைய போல ஐயோ உத்தமியா வளர்ந்திருக்கா.
ஊட்டி அந்த மலைய போல உத்தமியா வளர்ந்திருக்கா.
ஐயோ கொடைக்கானல் மலைய போல ஐயோ குமரி பெண்ணா வளர்ந்திருக்கா.
கொடைக்கானல் மலைய போல குடம் போல வளர்ந்திருக்கா.
ஐயோ குமரி பெண்ணா வளர்ந்திருக்கா.
ஐயா குமர பெண்ணா வளர்ந்திருக்கா.
ஏ பாவநாச மலைய போல
பாபநாச மலைய போல
ஐயோ பத்தினியா வளர்ந்திருக்கா.
பத்தினியா வளர்ந்திருக்கா.
ஐயோ குற்றால மலைய போல நம்ம குமரி பெண்ணா வளர்ந்திருக்கா.
குற்றால மலைய போல குமர பெண்ணா வளர்ந்திருக்கா.
ஐயோ மதுரை மீனா கோபுரம் போல் ஐயோ முத்தாரம்மா வளர்ந்திருக்கா.
மதுரை மீனா கோபுரம் போல் ஏ முத்தாரம்மா வளர்ந்திருக்கா.
அந்த வளக்குடி மலைய போல ஆனந்தவல்லி வளர்ந்திருக்கா.
உலக்குடி மலைய போல ஏ ஆனந்தவல்லி வளர்ந்திருக்கா.
ஐயோ வல்ல நாட்டு மலைய போல ஐயோ வகையுடனே வளர்ந்திருக்கா.
ஏ வல்ல நாட்டு மலைய போல ஏ வகையுடனே வளர்ந்திருக்கா.
ஐயோ மாரியோட கோபுரம் போல ஐயோ மாரியம்மா வளர்ந்திருக்கா.
மாரியோட கோபுரம் போல் ஏ மாரியம்மா வளர்ந்திருக்கா.
ஐயோ போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
ஐயோ பெருசாக வளர்ந்தவள நாங்க பேத்து நல்லா எடுத்து வச்சோம்.
ஏ பெருசாக வளர்ந்த வேலை பேத்து நல்லா எடுத்து வச்சு.
ஏ தளவாழ இல விரிச்சு.
தளவாழ இல விரிச்சு.
ஏ தகுந்ததெல்லாம் தான் படைத்து.
தகுந்ததெல்லாம் தான் படைத்து.
ஏ முட்டையோடு கருவாடா.
முட்டையோடு கருவாடா.
ஏ ஓட நல்ல அரிசி குத்தி.
ஓட நல்ல அரிசி குத்தி.
கொலக்கட்டையும் அவிச்சு வச்சு.
கொலக்கட்டையும் அவிச்சு வச்சு.
ஏ தேங்காய் பழம் உடைச்சு வச்சு.
தேங்காய் பழம் உடைச்சு வச்சு.
ஏ செவ்வில நீ கொண்டு வந்து.
செவ்வில நீ கொண்டு வந்து.
ஏ ஆத்தாளுக்கு கந்திருக்க.
ஆத்தாளுக்கு கந்திருக்க.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ பொன்னான மணிக்குலவை.
பொன்னான மணிக்குலவை.
ஏ நம்ம ஊரு முளைப்பாரிய.
நம்ம ஊரு முளைப்பாரிய.
ஏ தலையிலையும் தூக்கி வச்சு.
தலையிலையும் தூக்கி வச்சு.
சிவலப்பேரி ஊருக்குள்ள.
சிவலப்பேரி ஊருக்குள்ள.
ஏ சுத்துங்கம்மா ஊர்வலமா.
சுத்துங்கம்மா ஊர்வலமா.
ஏ இந்த முளை போட்டவர்க்கு.
இந்த முளை போட்டவர்க்கு.
ஏ வந்த வினை தீர்த்து வைப்பா.
வந்த வினை தீர்த்து வைப்பா.
பட்டி பெருக வைப்பா.
பட்டியது பெருக வைப்பா.
ஏ பால் பானை பொங்க வைப்பா.
பால் பானை பொங்க வைப்பா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை.
பொன்னான மணிக்குலவை.
பொன்னான மணிக்குலவை.
ஏ இன்னும் நல்ல ஒரு குலவை.
இன்னும் நல்ல ஒரு குலவை.
ஏ இருகரையும் பெருகி வர.
இருகரையும் பெருகி வர.
ஓம் சக்தி.
பராசக்தி.
நிறைவு பாடலாக ஒரே ஒரு அம்மன்.